வணக்கம், பல்லவன் வந்து சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் பரஸ்பர வரி விதியை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்த நாடு வந்து இம்போர்ட்டை என்கரேஜ் பண்ணாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாட்டுக்கு நீங்கள் இம்போர்ட் பண்ணீங்கன்னா வேற ஒரு நாட்டுக்கு டாலரை வந்து அனுப்பணும் இல்லைங்களா? ஸோ இதன் மூலமாக டாலர் கையிருப்பு குறைய ஆரம்பிக்கும். எந்த நாட்டில் டாலர் கையிருப்பு அதிகமாக இருக்கோ அந்த நாட்டுடைய பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையோடு இருக்கும். டாலர் குறைய ஆரம்பிச்சதுன்னா பொருளாதாரம் கொஞ்சம் ஆட்டம் காணும். இது அமெரிக்காவுக்கும் பொருந்தும். அமெரிக்கா கிட்டேயே டாலர் கையிருப்பு இல்லைன்னா என்ன ஆகும்? அமெரிக்காவில் பொருளாதார மந்தநிலை ஏற்படும். அமெரிக்காவில் பெரிய பிரச்சனை நடக்குறீங்களா? அங்கிருக்கும் பெரிய பெரிய செல்போன் நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல் நிறுவனங்கள், எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்கள் இவங்க எல்லாமே வந்து சீனாவில் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. அதாவது இப்போ நம்ம ஐஃபோன் இருக்குங்களா, இந்த ஐஃபோனோட உதிரி பாகங்கள் எல்லாமே சீனாவில் தான் உற்பத்தி ஆகுது. என்ன காரணம் தெரியுங்களா? சீனாவில் அதற்கான ரா மெட்டீரியல் ரொம்ப மலிவாக கிடைக்குது. அதாவது ஒரு ஐஃபோன் தௌசண்ட் டாலர்னு வச்சுங்க, இந்த ஐஃபோனை சீனாவில் வெறும் இரநூறு டாலருக்கு உற்பத்தி பண்ண முடியும். இதே தொழிற்சாலையை நீங்கள் அமெரிக்காவில் வச்சு உற்பத்தி ஆரம்பிச்சிங்கன்னா மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு ஐநூறு டாலர் ஆகிடும். அமெரிக்காவில் ஐஃபோனை உற்பத்தி பண்ணால் கண்டிப்பாக உலகம் முழுக்க அதை விற்கவே முடியாது. ஏற்கனவே அது ப்ரீமியம் ப்ராடக்ட்டு, விலை அதிகம். அமெரிக்காவில் உற்பத்தி பண்ணால் இன்னும் கூடுதல் விலை வச்சு தான் விற்கணும். இது வந்து ஒரு ஐஃபோனுக்கு மட்டும் இல்லை, எல்லா பொருளுக்குமே பொருந்தும். அதாவது லேப்டாப்பு, கம்ப்யூட்டர்ஸு, மற்ற எலக்ட்ரானிக் உதிரி பாகங்கள் எல்லாமே வந்து அமெரிக்காக்காரன் எல்லாமே வேற ஒரு நாட்டில் தான் உற்பத்தி பண்ணுறான். அதாவது அமெரிக்கர்கள் அணியும் நைக் ஷூ எங்கே தெரியுமா உற்பத்தி ஆகுது? செய்யார் சிப்காட்டில் உற்பத்தி ஆகுதுங்க. இங்கே வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா வேலை செய்யறதுக்கு ஆட்கள் வருவாங்க. நைக் கம்பெனியில் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேலே பணியாளர்கள் வேலை செய்கிறாங்க. இந்த நைக் ஷூ கம்பெனியை அமெரிக்காவிலே வச்சு உற்பத்தி ஆரம்பித்தாங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய், அதாவது இரநூறு டாலருக்கு வந்து அமெரிக்க தொழிலாளர்கள் வந்து வேலைக்கு வருவாங்களா? கண்டிப்பாக அதிகமாக சம்பளம் கேட்பாங்க. ஸோ இங்கே நைக் ஷூவோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் இல்லைங்களா, அதாவது இந்தியாவில் இதை விட கண்டிப்பாக அமெரிக்காவில் உற்பத்தி பண்ணால் கூடுதலாக தான் செலவாகும். ஆனாலும் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்காவில் நீங்கள் உற்பத்தியை துவங்குங்கள், அமெரிக்காவில் உற்பத்தி செய்து அமெரிக்கர்களுக்கு விற்பனை செய்யுங்கள், இதன் மூலமாக நமது டாலர் கையிருப்பு நம்மிடமே இருக்கும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாரு. இதுக்கு நான் நிறைய சலுகைகள் தரேன்னு சொல்றாரு. அவருடைய இன்னொரு கோபம் என்னன்னு சொன்னால், அமெரிக்காவில் உற்பத்தியாகும் பல்வேறு பொருள்கள் பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஆனால் எல்லா நாட்டிலையுமே சொல்லி வச்ச மாதிரி அமெரிக்க பொருட்களுக்கு அதிகமாக வரி விதிக்கிறாங்க. இப்படி அதிகமாக வரி விதிக்கும் நாடுகளோட பட்டியலை தயார் பண்ணி அந்த நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பு அப்படின்னு ஒன்று அமுல்படுத்துறாரு. அதாவது இந்தியா வந்து அமெரிக்க பொருட்களுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வரி விதிச்சா இந்தியாவுக்கு அதில் பாதி இருபத்தேழு பர்சன்ட் வரி. இப்போது சைனா வந்து அறுபத்தெட்டு பர்சன்ட் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிக்குதுன்னா சீனாவுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரி. இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் அவர் வந்து வரி விதிப்பை அமுல்படுத்திருக்காரு. இதில் என்ன ஷாக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீலங்காவுக்கு வந்து நாற்பத்தி நாலு பர்சன்ட் டேக்ஸ் போட்டிருக்காரு. அதாவது ஸ்ரீலங்காவில் உற்பத்தி ஆகும் ஒரு பொருள் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆனால் அங்கே வந்து நாற்பத்தி நாலு பர்சன்ட் டேக்ஸ் கட்டி தான் வந்து அந்த ஊரில் இருக்கிற இம்போர்ட்டர் ஸ்ரீலங்கா ப்ராடக்டை கிளியர் பண்ண முடியும். கம்போடியாவுக்கு நாற்பத்தி மூணு பர்சன்ட். ஸோ இப்படி கம்போடியா, ஸ்ரீலங்கா மாதிரியான நாடுகளுக்கு அதிக அளவில் வரி விதிச்சா எப்படி வந்து இந்த நாட்டில் தயாராகும் பொருள் எல்லாம் வந்து அமெரிக்க சந்தைக்கு போகும்? உதாரணமாக ஸ்ரீலங்காவில் உற்பத்தி ஆகும் ஸ்பைசஸ் இருக்கு இல்லைங்களா, ஸ்பைசஸ்ஸு, காஃபி, டீ, சிலோன் டீலாம் வந்து யூஎஸில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. இதெல்லாம் வந்து யூஎஸ்க்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணாங்களாம். இதன் மூலமாக இவங்களுக்கு வந்து அந்நிய செலாவணி கிடைக்கும். இப்போ தான் வந்து பொருளாதார மந்தநிலையிலேருந்து ஸ்ரீலங்கா கொஞ்சமாக மீண்டுட்டு வருது. இப்போ இவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டியூட்டி போட்டாங்கன்னா எப்படி வந்து இவங்களால் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்? கம்போடியா இதை விட கொடுமைங்க. அதாவது கம்போடியா வந்து மிகவும் ஏழ்மையான நாடு. ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. நான் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி கம்போடியா போயிருந்தேங்க. நம்ம ஊர் ஒரு ரூபா அந்த ஊரில் நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு சமங்க. அதாவது நம்மளோட நாற்பத்தாறு மடங்கு ஏழைங்க. நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் இந்தியன் ருபீஸில் பத்தாயிரம் ரூபாய் கம்போடியன் ருபீஸ்க்கு மாத்திரங்க, நாற்பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுத்தாங்க. செலவுலாம் பண்ணிவிட்டு மிச்ச காசை கொண்டு வந்து சிங்கப்பூரில் மாற்றலாம்னு கொண்டு வந்தால் சிங்கப்பூரில் என்ன தெரியுமா சொன்னாங்க, சார் இந்த பணத்தை ஃப்ரீயாக கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. அதாவது கம்போடியா காசுக்கு மதிப்பே கிடையாது. இதை வந்து பேசாமல் நீங்கள் கொண்டு போங்க, இல்லை யார்கிட்டயாவது கொடுத்துட்டு போங்க, இதெல்லாம் எங்கேயுமே செல்லுபடி ஆகாதாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு ஏழ்மையான நாட்டுக்கு நாற்பத்தொம்பது பர்சன்ட் டியூட்டியை போட்டால் கம்போடியாவிலேருந்து என்னத்தை எக்ஸ்போர்ட் பண்ணி எப்படி வந்து அங்கே டாலர் வந்து கையிருப்பு வரும்? ஸோ இதுதான் trump பண்ணிக்கிற மிகப்பெரிய தவறு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா அப்படிங்கிறதே வந்து சீனர்கள், இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள், ஆப்பிரிக்கர்கள்னு பல்வேறு நாட்டை சேர்ந்த பல்வேறு சமூகத்தினர் ஒன்றாக சேர்ந்து வாழும் ஒரு நாடு. அங்கே இருக்கிற ஒரு இந்தியன் வந்து கண்டிப்பாக வந்து அவன் ரைஸ் தான் சாப்பிடுவான், கோதுமை சாப்பிடுவான், சமையல் என்ன அவனுக்கு தேவை, அது இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும், அங்கே உற்பத்தி பண்ண முடியாது. அதே மாதிரி தான் சீனர்கள், கொரியர்கள், அவங்க வந்து நூடுல்ஸ் சாப்பிட்டு தான் ஆகணும், அதை அங்கே உற்பத்தி பண்ண முடியாது. ஸோ என்ன இம்போர்ட் பண்ணுமோ அது இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதுக்கு வந்து வரி விதிச்சா அந்த வரி சுமை வந்து கண்டிப்பாக அமெரிக்க குடிமகனோட தலையில் தான் விழும். உதாரணமாக அமெரிக்காவில் ஒரு அரிசி வாங்கி சாப்பிட்ற இந்தியன் இதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் அதுக்கு எக்ஸ்ட்ரா டியூட்டி பே பண்ணி அவன் வாங்கணும். ஏன்னா அங்கே இருக்கிற இம்போர்ட்டர் வந்து இம்போர்ட் டியூட்டி கட்டுறாரு இல்லையா, அந்த செலவை வந்து யார் தலையில் கட்டுவார்? அங்கே இருக்கிற கன்சியூமர் தலையில் தான் கட்டுவார். ஸோ இதனால் பாதிக்கப்படுறது ஒரு அமெரிக்க குடிமகன் மட்டும்தான். இந்த பரஸ்பர வரி விதிப்பை trump கொண்டு வர காரணமே அமெரிக்காவில் உற்பத்தியாகும் எல்லா பொருளுக்கும் பல்வேறு நாடுகளில் அதிக அளவில் வரி விதிக்கிறாங்க, பதிலுக்கு நாமளும் வரி போடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உதாரணமாக இந்தியாவில் ஹார்லி அண்ட் டேவிட்சன் பைக் வந்து இறக்குமதியாகி இங்கே விற்பனை ஆகுது. அந்த பைக்கோட விலை பத்து லட்ச ரூபா. பத்து லட்ச ரூபா கொடுத்து பணம் உள்ளவங்க தான் வாங்குவாங்க. மிடில் கிளாஸோ ஒரு ஏழையோ வந்து அந்த பைக்கை வாங்க மாட்டான். அதே பைக்கை நம்ம இந்தியா வந்து வரி கம்மியாக போட்டு இம்போர்ட் பண்ணிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? நம்ம ஊரில் இருக்கிற ஹீரோ ஹோண்டா, பஜாஜ், டிவிஎஸ் இந்த பைக்கோட விற்பனைலாம் சரிஞ்சு போயிடும். எல்லாருக்குமே வந்து ஹார்லி அண்ட் டேவிட்சன் அமெரிக்க பைக் மோகம் வந்துடும். நம்ம இளைஞர்கள் எல்லாமே அந்த பைக்கில் தான் சுற்ற ஆரம்பிப்பாங்க. இதன் மூலமாக என்ன நடக்கும்? நம்ம ஊரில் பைக் உற்பத்தி பண்ணுற எல்லா ஃபேக்ட்ரிலையும் ஆட்குறைப்பு பண்ணுவாங்க, சம்பளத்தை குறைப்பாங்க, அங்கங்கே போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? உள்நாட்டு பிரச்சனை பெரிய அளவில் ஆகிடும். இப்போது அமெரிக்காவில் உற்பத்தி ஆகிற பைக் மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவில் வந்து நமக்கு பாதாம் பருப்பு வருது, அதோட விலை வந்து கிலோ எட்நூறு ரூபாய் கிடைக்குது. அவ்வளோ டியூட்டி நம்ம இந்தியாவில் போடுறாங்க.
அதே பாதாம் பருப்பு இரநூறுபாய் கிடச்சுன்னு வச்சுங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லா ஏழை மக்கள் வீட்லேயும் வேர்க்கடலை இருக்காது, பாதாம் பருப்பு தான் இருக்கும். இதன் மூலமாக வந்து விவசாயிங்க தான் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்தியா மட்டும் இல்லை, எல்லா நாடுகளுமே வந்து அமெரிக்க பொருட்களுக்கு அதிகமாக வரி விதிக்கிறாங்க. அமெரிக்க மோகம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதாவது அத்தியாவசிய பொருள் ஆகிடக்கூடாது, புரியுதுங்களா? அமெரிக்காவில் உற்பத்தி ஆகிற பொருள் அத்தியாவசிய பொருள் ஆகிடக்கூடாதுன்ட்டு தான் அவ்வளோ வரி விதிக்கிறாங்க. ஆனால் இப்படி யோசிங்க, அமெரிக்காவில் வந்து போன வருஷம் ரைஸை வந்து இந்தியா பேன் பண்ணிச்சு. அங்கே வந்து அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட இந்தியர்கள் சூப்பர் மார்க்கெட்டை சூறையாடுற அளவுக்கு போயிட்டாங்க. அதாவது அமெரிக்காவில் தான் இந்திய பொருள் வந்து ஒரு அத்தியாவசிய பொருளாக இருக்குது. ஆனால் அமெரிக்க பொருள் வந்து இந்தியாவில் அத்தியாவசிய பொருள் இல்லை. இந்த அமெரிக்காவோட பரஸ்பர வரி விதிப்பால் ஃபார்மஸ்யூட்டிக்கல் கம்பெனிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்திய மருந்துகள் எப்பவும் போல் நல்லா போகும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக திருப்பூரில் தயாராகும் ஆயத்த ஆடைகளுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட காம்படிட்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, வியட்நாமும் பங்களாதேஷுக்கும் அதிகமாக போட்டாங்க. சீனா சொல்லவே தேவையில்லை, தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் போட்டாங்க. ஆனால் இதில் ஒரு அமெரிக்க வாழ் குடிமகனாக இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இத்தனை நாளாக அரிசி வாங்கி சாப்பிட்டவன் இப்போ twenty seven percent extra pay பண்ணி வாங்கினங்க. உணவுப் பொருளுக்கே இந்த நிலைமைன்னா ஆயத்த ஆடைகளுக்கு சொல்லவே தேவையில்லை. இப்போ நம்ம ஊரில் தீபாவளி பொங்கலுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுப்போம் தெரியுங்களா, அது மாதிரி அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், இதுக்கப்புறம் விலைவாசி கூடி போச்சுங்க, நான் எதுக்கு அடிக்கடி இப்போ tshirt எடுக்கணும், ஷர்ட் எடுக்கணும், ஜீன்ஸ் எடுக்கணும், கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கு மட்டும் எடுத்துக்கலாம் நான் விட்டுறேன்னு வச்சிங்களேன். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அங்கே வந்து விற்பனை மந்தமானால் இம்போர்ட் வந்து கம்மியாகும், புரியுதுங்களா? இது வந்து இங்கே tirupur வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் சொல்லலாம், அமெரிக்கா மட்டுமா நம்பி நாம் இருக்கோம், அமெரிக்காவை மட்டுமா நம்பி நாம் வர்த்தகம் பண்ணுறோம், பல்வேறு நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்ல, ஏன் இதை பெருசாக பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது காட்டன்றீங்களா, பஞ்சு, அந்த பஞ்சு காட்டன் வந்து யூஎஸ்ல இருந்தாங்க இந்தியாவுக்கு இம்போர்ட் ஆகுது. இதுவே நிறைய பேருக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நாம் எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேமெண்ட் எல்லாமே டாலர்ஸ் தானே கொடுக்குறோம். டாலர் வந்து ஃப்ளக்சுவேஷன் ஆச்சுன்னா அது வந்து எக்ஸ்போர்ட் அஃபெக்ட் ஆகும். ட்ரம்ப்புக்கு ஆஸ்திரேலியா மேலே ஒரு பெரிய கோபங்க. அதாவது ஆஸ்திரேலியாவில் தயாராகும் மாட்டுக்கறி இருக்கு இல்லைங்களா, பீப்பு, ஃப்ரோசன் பீப்பு, இது வந்து அமெரிக்காவுக்கு பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் ஆகுது. அமெரிக்கர்கள் ஆஸ்திரேலியா பீப்பை விரும்பி சாப்பிட்றாங்க. அதே சமயம் அமெரிக்காவில் தயாராகும் பீப்பை ஆஸ்திரேலியர்கள் விரும்பி சாப்பிட்றதில்ல. அதனால் ஆஸ்திரேலியா மேலே ஒரு வரியை போட்டு விட்டார். இது எப்படி தெரியுமா இருக்குது, ஆஸ்திரேலியாவிலேயே நல்ல பீப் கிடைக்கும் போது அவன் ஏங்க வந்து யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணி சாப்பிட போகிறான்? இந்தியா எடுத்துங்க, நாம் வந்து ஃப்ரோசன் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணி நாம் வந்து மாட்டுக்கறியோ இல்லை ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ சாப்பிடுவோமா? இதெல்லாம் ஒரு காரணம் காட்டி அவர் வந்து ஆஸ்திரேலியா மேலே ஒரு பரஸ்பர வரி விதிப்பு அமுல்படுத்திட்டார். இப்படியே ஒவ்வொரு நாடோட ட்ரேட் வார் நடந்தது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த கண்ட்ரியுமே பொருளாதாரத்தில் பெரிய பின்னடைவை சந்திக்குங்க. அதனால தான் வந்து இந்தியா எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருக்காங்க. இது ரியாக்ட் பண்ணால் பெரிய அளவில் இந்தியாவுக்கும் பாதிப்பு ஏற்படுங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.